வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. ஜோதிடத்தை அறிவியலாக தர வேண்டும் என்று கடந்த 5 ஆண்டுகளாக நான் 1800 பதிவுகள் பதிவிட்டதை உலகெங்கிலும் இருக்கக்கூடிய என்னுடைய ஜோதிட அன்பர்களும் அன்பிகளும் அது அப்படியே நடந்துள்ளது என்று லட்சக்கணக்கான கமெண்ட்டுகள் வந்துள்ளது. நீங்கள் சொன்ன தேதியில் தான் பணவரவு வருகிறது, நீங்கள் சொன்ன தேதியில் சந்திராஷ்ட நாட்களில் தான் அசிங்கம் அவமானம் வருகிறது, ஆபத்தில் வருகிறது என்று கூறியுள்ளார்கள். நீங்கள் தான் அஸ்ட்ராலஜி காட் என்றும் கூறியுள்ளார்கள். நாங்கள் உங்களை கடவுள் என்று சொல்லி அசிங்கப்படுத்த விரும்பவில்லை என்று வேற்று மதத்தினரும் கூறியுள்ளார்கள். இந்த ஜோதிடத்தை அறிவியலாக நான் தந்ததால் வந்த கமெண்ட் அது, எனக்காக வந்த கமெண்ட் அல்ல என்பது எனக்கு நன்றாக தெரியும். இதே ஜோதிடத்தை நான் மீண்டும் அறிவியலாக்க வேண்டும் என்பதற்காகவே ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் உருவாக்கியிருக்கிறேன். அந்த ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலய ட்ரஸ்ட்டு வாயிலாக ஜோதிடத்தை அறிவியலாக உருவாக்க நான் யூனிவர்சிட்டி அமைக்கப் போகிறேன். அந்த யூனிவர்சிட்டிக்கு பெயர் தான் ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட். அதற்கு நன்கொடை வழங்க விரும்புபவர்கள் தாராளமாக நன்கொடை வழங்குங்கள், பணமாகவோ பொருளாகவோ. அதனுடைய வங்கி கணக்கு அக்கௌண்ட் நம்பர் அபவுட் மீயில் இருக்கிறது, அதை பார்த்து நீங்கள் அனுப்பலாம். நம் அலுவலகத்தை தொலைபேசி செய்தும் நீங்கள் அந்த அக்கௌண்ட் வங்கி கணக்கை வாங்கிக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம். உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த Jothida Sathguruji Mehro சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள்.
ஜோதிடத்தை அறிவியலாக தரணும்னு நினைக்கிறேன். அறிவியல், ஏன்னா ஜோதிடமே அறிவியல், அது அறிவியலாக தான் தரணும், வேறு எதுவாக தர முடியும்? கேந்திர கோணாதிபதிகள் திசை நடந்தால் அவர்கள் சொத்துக்களை காப்பாற்ற முடியும், மற்றவர்கள் காப்பாற்ற முடியாது. அது அளவுக்கு ஒரு இஎம்ஐ கட்டுறவங்களுக்காவது இந்த டைமில் காசு வந்துடும். ஒரே மனசு பூரா விசனமாக தான் இருந்திருக்கும். என்னது, மனசு பூரா விசனமாக தான் இருந்திருக்கும். தந்தை தாயின் உடல் நலத்துக்காக கொஞ்சம் செலவும் பண்ணுறீங்க, பணம் இருந்தால் தானே பண்ண முடியும், இருக்குது பண்ணுறீங்க, இந்த டைமில் வருது.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hattrick Success Astrologer in India.
Jothida Sathguruji Mehro. தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. 12 வருடங்களுக்கு ஒரு முறை மட்டுமே நிகழக்கூடிய குறிஞ்சி பூவை போன்ற நிகழ்வு கால புருஷ தத்துவ ஞானத்தின் தனாதிபதியான சுக்கிர கிரகமும் குரு கிரகமும் புணர்ச்சிக்கும் காலம் உங்கள் கும்பராசிக்கு என்ன வகையான பலன்களை ஏற்படுத்தும்?
மாத ராசி பலன்கள் என்பது உங்கள் அடிப்படை ஜாதக யோகத்திற்கு ஏற்பவே வேலை செய்யும். இது புரியாமல் பார்த்தால் நீங்கள் ஒரு தவறான எதிர்காலத்தை உருவாக்குகிறீர்கள் என்று பொருள். அது உங்களை பெருத்த நஷ்டத்தில் ஆழ்த்தும். காலம் 19 மே 2024 ஞாயிற்றுக்கிழமை 8:46 AM முதல் 12 ஜூன் 2024 புதன்கிழமை 6:29 PM வரை. என்ன கும்பராசி அன்பர்களே, என்ன இவர் வித்தியாசமாக சொல்கிறாரு, புணர்ச்சிக்கும் காலம்ன்றார். ஆமாங்க, உங்களுக்கு தெரியாது, என்ன பண்ணுறது? பல டெக்னிக்கல் அறிவியல் வார்த்தை உங்களுக்கு தெரியுமா? தெரியாது. நீங்கள் தான் ஆல்கஹால்னுவீங்க. ட்ரிங்க் அண்ட் ட்ரைவில் போனால் எத்தனால் கன்சியூம்னு தான் எழுதி கொடுப்பார் டாக்டர். ஏன்னா அதுதான் வந்து மெடிக்கல் டேர்ம் வேர்டு. அதே மாதிரி தான் புணர்ச்சிக்கும் காலம் என்பது தான் அஸ்ட்ராலஜிக்கல் டேர்ம் வேர்டு. ராசி பலன்ன்றதே புணர்ச்சிக்கிறது தான். தின பலனாக இருந்தாலும் ஹவர் பலனாக இருந்தாலும் சரி. ஹவர்னா என்ன? அந்த ஒரு ஓரான்றான் ஓரை, அந்த ஒரு மணி நேரம் குரு இந்த பிரபஞ்சத்தோடு சேர்ந்து புணர்ச்சிக்குது, அந்த கோள் புணர்ச்சிக்குது. ராசி பலன்றது சந்திரன் 27 நட்சத்திரத்தோடு புணர்ச்சிக்குது. அதனால தான் சந்திரனுக்கு 27 நட்சத்திர பொண்டாட்டியை கட்டிக்கிட்டு புணர்ச்சிக்கிறான். அதனால தான் ஜோதிடத்தை அறிவியலாக தரணும்னு நினைக்கிறேன். அறிவியல், ஏன்னா ஜோதிடமே அறிவியல், அது அறிவியலாக தான் தரணும், வேறு எதுவாக தர முடியும். இப்போ இந்த காலத்தில் உங்களுக்கு என்ன மாதிரி பலன் நடக்குது அப்படின்னா, உங்கள் அடிப்படை ஜாதகத்தில் ஏழரை சனி இருக்கட்டும், படைமாண்ட நேரம் இருக்கட்டும், எல்லாம் தெரியும். நான் தானே சொன்னேன் குருபலனு, அப்புறம் எனக்கு தெரியாதா? எதுவாக இருந்தாலும் சரி, படைமாண்ட நேரம் தான் தாண்டி போய் இப்போ வந்து தலைமுறை வாழ்க்கைக்கு வந்துட்டீங்க, குரு பலன் சொல்லியிருக்கல நான் தான் ரைட். இருந்தாலும் இப்போ அடிப்படை ஜாதகத்தில் யாருக்காவது கேந்திர கோணாதிபதிகள் திசை நடந்தால் அவர்கள் சொத்துக்களை காப்பாற்ற முடியும், மற்றவர்கள் காப்பாற்ற முடியாது. ஜோதிடத்தில் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு தான், முடியும்னா முடியும், முடியாதுன்னா முடியாது. இந்த திசை நடக்கிறவங்களுக்கு காப்பாற்ற முடியும், மற்றவங்களால் காப்பாற்ற முடியாது, முடியாது, முடியாது. ரெண்டாவது, ஓரளவுக்காவது யோகம் இருந்து ஜாதகத்தில், ஆமாம், அந்த யோகம் இருக்கா இல்லையான்னு ஒன்று நீங்களே ஜோதிடம் படித்து தெரிஞ்சுக்கணும், இல்லைன்னா என்கிட்ட கொண்டாந்து காட்டணும். ரெண்டே வழி. ஏன்னா ஓரளவுக்காவது யோகம் உள்ளவங்க அட்லீஸ்ட் இந்த 24 நாட்களில் கொஞ்சம் போய் மேனேஜர்கிட்ட பேசி அந்த வீடு வந்து என்பிஏ ஆகி போகாமல் காப்பாற்றுவீர்கள், போகாமல் காப்பாற்றுவீர்கள். அவ்வளோதான் பண்ண முடியும். அது அளவுக்கு ஒரு இஎம்ஐ கட்டுறவங்களுக்காவது இந்த டைமில் காசு வந்துடும். ஏன்னா உங்களுக்கு தான் ஏழரை ஓடிக்கிட்டு இருக்குது, தலைமுறை வாழ்க்கையாச்சு. அதில் இந்த குரு சுக்கிரன் புணர்ச்சிக்கும் காலத்தில் இந்த அளவு கிடைக்குதுன்றதே நீங்கள் ஆறுதல் அடையணும். மேலும் இந்த காலகட்டம் ஆமாம் உங்களுக்கு தாயின் உடல்நலம் தேர்ச்சி பெறும். உங்கள் குடும்பத்தில் ஓரளவுக்கு இந்த காலத்தில் சவரக்ஷன், இது நாள் வரல நீங்கள் வந்து உங்கள் குடும்பத்தில் மெடிக்கல் சமாச்சாரம் போக்குவரத்து எதுவுமே பார்த்துருக்க மாட்டீங்க. மாத ராசி பலன்கள் என்பது உங்கள் அடிப்படை ஜாதக யோகத்திற்கு ஏற்பவே வேலை செய்யும். இது புரியாமல் பார்த்தால் நீங்கள் ஒரு தவறான எதிர்காலத்தை உருவாக்குகிறீர்கள் என்று பொருள். அது உங்களை பெருத்த நஷ்டத்தில் ஆழ்த்தும். ஒரே மனசு பூரா விசனமாக தான் இருந்திருக்கும். என்னது, மனசு பூரா விசனமாக தான் இருந்திருக்கும். அப்படிப்பட்ட ஒரு விசனத்தால் தான் நீங்கள் வந்து சூழப்பட்டிருப்பீங்க.
இப்போ கொஞ்சமாவது மகிழ்ச்சியை நோக்கி போவீங்க. இப்போ கொஞ்சமாவது வந்து நீங்கள் இன்பத்தை நோக்கி செல்வீர்கள். துன்பத்திலிருந்து இன்பத்தை நோக்கி செல்வீர்கள். ஆகனால மேலும் வந்து குடும்ப தேவைகளான TV, washing machine, fridge, grinder, புது துணிகள் இதை எடுத்து மகிழ்வீர்கள். யாராவது நீண்ட நாட்களாக அரியர்ஸ் வச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா இந்த நேரத்தில் வந்து அவங்க எக்ஸாம் எழுதுனா நல்ல விதமான பாஸ் ஆகலாம். சில கோயில் குளங்களுக்கும் செல்வீர்கள். இன்னும் சில பேருக்கு நல்ல ராஜயோக தசாபுக்தியில் ஓடிக்கிட்டு இருந்தால் இந்த டைமில் கூட பழைய சொத்தை விற்றுட்டு புது சொத்தை வாங்குவீங்க. பழைய சொத்தை விற்றுட்டு புது சொத்தை வாங்குவீங்க. அதே மாதிரி 4-5 மாதம் வீட்டு வாடகை கட்டல, ஹவுஸ் ஓனர் காலி பண்ணுன்னு சொல்கிற நேரத்தில் ஒரு மாதம் வாடகை கட்டிடுவீங்க. மனைவியின் வந்து நகைகள் வந்து ஏதாவது ஒன்றையாவது மீட்டி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு உண்டு. குடும்பத்துக்கே நல்ல துணிமணிகள் இப்போ தான் வாங்குவீங்க சாமி, அது நடக்குது. தந்தை தாயின் உடல் நலத்துக்காக கொஞ்சம் செலவும் பண்ணுறீங்க. பணம் இருந்தால் தானே பண்ண முடியும், இருக்குது பண்ணுறீங்க. இந்த டைமில் வருது. நீண்ட நாட்களாக விற்பனை செய்யணும்னு நினச்சிக்கிட்டு இருந்த சொத்தை இப்போ நினச்சா விற்பனை செய்யலாம், நல்ல விலைக்கு போகும். இது எல்லாமே நல்ல யோக தசாபுத்தி நடக்கிறவங்களுக்கு தான் நல்லது. அப்படி நல்ல யோக தசாபுத்தி நடக்காதவங்களுக்கு இது நடக்காது, அதையும் புரிஞ்சுக்கணும்.
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். 7 கோள்களுக்கு என்று 7 பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த 7 கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
மேலும் சுயதொழில் பண்ணுறவங்களுக்கு இந்த டைமில் சுயதொழிலில் வந்து ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டு, ஒரு முன்னேற்றம் வரும். மாணவ மாணவியர்களுக்கு கல்வியில் இந்த டைமில் வந்து ஆமாம் அவங்களுக்கு நல்ல நினச்ச காலேஜ் கிடைக்கும். அவங்க என்ன காலேஜ் நினச்சாங்களோ அந்த காலேஜ் கிடைக்கும்.
மேலும் தூர தேச பிரயாணம் சில பேருக்கு ஏற்படும். இன்னும் சில பேருக்கு தொழில் மாற்றம் ஏற்படும், டிரான்ஸ்ஃபர் ஏற்படும், அப்படிப்பட்ட பலன்கள் ஏற்படும். மொத்தத்தில் இந்த காலகட்டம் சுக சௌகரியங்கள், உங்கள் குடும்பத்துக்கே சுக சௌகரியம் ஏற்படும், சுக சௌகரியம் ஏற்படும், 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 அது நடக்கும், சுக சௌகரியம் ஏற்படும். மேலும் இந்த 19 மே 2024 உங்களுக்கு மனசு எப்படி இருக்கும்? ஒரே அசிங்கம், ஒரே அவமானம், ஒரே மானபங்கம், ஒரே அசிங்கம், ஒரே அவமானம், மானபங்கம். யாரால? கடனாளியால். அதுவும் ஒரு பெண்ணுக்கிட்ட வாங்கின கடனால். அப்படி தான் ஆரம்பிக்குது இந்த காலகட்டம். உண்மையிலேயே ஒரு பொற்காலகட்டம் யாருக்கென்றால் அடிப்படை ஜாதகத்தில் ராஜயோகம் இருக்கும் ஜாதகத்துக்கு பொற்காலம். அதுக்கப்புறமா அப்படியே கீழே வந்துடணும், HIG, MIG, LIG, அவ்வளோதான் என்று புரிந்து கொண்டு நீங்கள் மட்டும் இந்த காலகட்டத்தை பற்றி தெரிந்து கொள்ளாமல் உங்களை போன்ற கும்பராசி அன்பர்களுக்கும் நீங்கள் ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களை வந்து சேரும் என்று கூறி இதுதான் இந்த குரு சுக்கிர புணர்ச்சி காலம். நன்றி, வணக்கம்.
விதி, மதி, கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிட் நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும். ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால் தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, first floor, new number 45, wall number 12, Arunachalam Road, Saligramam, Chennai 93. Phone 0442376077 2. Contact 9952959962, 98409 57612. Website www.srimehru.org.